வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சிவபெருமானோட அவதாரங்கள் எது, அந்த 19 அவதாரங்களை பற்றியும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது எங்கெல்லாம் தர்மம் குறைஞ்சு அதர்மம் அதிகரிக்குதோ அப்போல்லாம் உலக உயிர்களை காப்பாற்றுவதற்காக இறைவன் பூமியிலே தோன்றுவது அவதாரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் பகவான் விஷ்ணுவோட 10 அவதாரங்களை குறித்து அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று. ஆனால் சிவபெருமான் எத்தனை அவதாரம் எடுத்தார் என்று நம்மள பெரும்பாலானோருக்கு தெரியாது. சிவபெருமானுக்கு 64 வடிவம் இருப்பது அனைவருக்கும் தெரிந்தது. 16ஆம் நூற்றாண்டில் அதி வீரராம பாண்டியனால் எழுதப்பட்ட கூர்ம புராணத்தில் சிவபெருமானின் அவதாரங்கள் 27 என்றும் கூறப்படுது என்றும் ஒரு சில 19 அவதாரங்கள் என்றும் கூறுவதுண்டு. இதையடுத்து சிவபெருமான் எடுத்த அவதாரத்தில் முக்கியமானது குறித்தும் அதன் சிறப்பு குறித்தும் நம்ம இது இனி வர வீடியோவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பைரவ அவதாரம், அதாவது பிரபஞ்சம் உருவானது போது சிவபெருமானை போலவே பிரம்மனுக்கும் 5 தலைகள் இருந்ததால் பிரம்மன் தன்னையும் சிவபெருமானுக்கு நிகராக கருதி ஆணவம் கொண்டார். அதனால் பிரம்மனின் ஆணவத்தை அழிப்பதற்காக சிவபெருமான் எடுத்த அவதாரமே பைரவர் அவதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பைரவர் வடிவத்தில் தான் அனைத்து சக்தி பீடத்தையும் சிவபெருமான் காத்து வருவதாக நம்பப்படுது. வீரபத்ர அவதாரம். சிவபெருமானை அவமானப்படுத்தி தட்சன் நடத்திய யாகத்தில் தன்னையே மாய்த்து கொண்டார் பார்வதி தேவி. அதனால் தட்சன் மீது சிவபெருமான் கடும் கோபம் அடைஞ்ச போது எடுத்த அவதாரமாக வீரபத்திர அவதாரம் பார்க்கப்படுது. இவர் 3 கண்களோடு எலும்புக்கூடு மாலை அணிந்து பயங்கரமான ஆயுதங்களை கொண்டிருப்பவராகவும் கருதப்படுது. ரிஷப அவதாரம். அமிர்தம் எடுப்பதற்காக தேவர்கள் அசுரர்கள் அனைவரும் சேர்ந்து பாற்கடலை கடைவதற்கு முன்பாக அசுரர்கள் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பல்வேறு தொல்லைகளை அளித்து வந்திருக்காங்க. அதையடுத்து தேவர்களையும் மனிதர்களையும் காப்பதற்காக சிவபெருமான் தர்மம் என்னும் ரிஷப உருவம் கொண்டு வந்து பாதுகாத்தார். நந்தி அவதாரம். சிவபெருமானே நந்தியாக உருவெடுத்ததாக புராணங்கள் கூறுது. நந்தி வழிபாடு தமிழ்நாட்டில் மிக அதிக அளவில் இருக்குது. சிவகணங்களின் பாதுகாவலனாக சிவபெருமானின் நந்தி அவதாரம் பார்க்கப்படுது. கீரத் அவதாரம். ஒரு முறை அர்ஜுனன் தவத்தில் இருந்தபோது கீரத் என்னும் வேட்டைக்காரன் வடிவம் எடுத்து சிவபெருமான் வடிவம் எடுத்து வந்தார். அர்ஜுனனை அழிப்பதற்காக மூக்கா என்ற அசுரனை துரியோதனன் அனுப்பியிருந்தான். அந்த அசுரன் ஒரு காட்டு பன்றியாக உருமாறிக்கொண்டு அர்ஜுனனை கொல்ல வந்தபோது தியானத்தில் இருந்த அர்ஜுனனின் கவனம் காட்டுப்பன்றியின் சத்தத்தால் சிதறியது. அர்ஜுனன் பன்றியின் மீது அம்பு எய்தான். அப்போது மற்றொரு அம்பும் அதன் மீது தைத்தது. அது வேட்டைக்காரன் வடிவில் இருந்து சிவபெருமான் எய்த அம்பு ஆகும். அதனால் யார் முதலில் காட்டுப்பன்றியை வீழ்த்தியது என்று இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது. அப்போது அர்ஜுனனின் வீரத்தை கண்ட சிவபெருமான் அவனுக்கு பாசுபத அஸ்திரத்தை வழங்கினார்.
பிட்லாட் அவதாரம். வடநாட்டில் மட்டுமே காணப்படுகிற அவதாரமாக பிட்லாட் அவதார வழிபாடு உள்ளது. அவர் சிறு வயதாக இருக்கும்போது சனி திசையின் காரணமாகவே அவரது தந்தை வீட்டை விட்டு வெளியேறினார் என்பதை பிப்லாட் தெரிந்து கொண்டார். அதனால் சனி பகவானுக்கு பிப்லாட் கடும் சாபமிட்டு 16 வயது ஆவதற்கு முன்பாக யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது என்று கூறி சனியின் சாபத்தை போக்கினார். யாதிநாத் அவதாரம். சிவ பக்தர்களாக இருந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த தம்பதிகள் வீட்டிற்கு சிவபெருமான் யாதிநாத் என்ற சிவனடியார் அவதாரம் எடுத்து சென்று சந்தித்தார். 2 பேர் மட்டுமே தங்கக்கூடிய அவர்களது குடிசை வீட்டில் அன்று இரவில் விருந்தினராக வந்த சிவனடியார் தங்கியதால் கணவன் மனைவி இருவரும் வெளியே படுத்துக்கொண்டனர். அன்றிரவு துரதிருஷ்டவசமாக கொடிய வனவிலங்கால் கணவன் கொல்லப்பட்டான். அதனால் அவனது மனைவியும் தீக்குளிப்பதற்காக முன்வந்தாள். அப்போது தனது சுயரூபத்தை வெளிப்படுத்திய சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு வரம் கொடுத்து அவர்கள் இருவரையும் அடுத்த பிறவியில் நளன் தமயந்தியாக பிறந்திடவும் செய்தார். நன்றி.